ஹலோ ட்ரேடர்ஸ், நான் சொன்ன ஸ்டாக் இங்கே ப்ராஃபிட் தந்துடுச்சு. அதுவும் எவ்வளோ கம்மியான டைமுக்குள்ளே ப்ராஃபிட் தந்துச்சு எல்லாத்தையுமே உங்ககிட்ட வீடியோ ப்ரூஃபோட ஷேர் பண்ணுறேன். வீடியோ மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதிகமான இன்ஃபர்மேஷனை டெஃபினட்டாகவே லேர்ன் பண்ணலாம். ட்ரேடர்ஸ், ஒரு சின்ன ரிக்வஸ்ட் தான், நீங்கள் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. ஏன்னா யூடியூப் சைட்லேருந்து இங்கே நோட்டிஃபிகேஷனே போக மாட்டேங்குது. ஒன் டைம் நோட்டிஃபிகேஷன் செக் பண்ணி நீங்கள் ஆன் பண்ணிட்டீங்கன்னா எனக்கு ஹெல்ப்பாக இருக்கும். நெக்ஸ்ட் டைமில் எந்த ஒரு நியூ வீடியோ போட்டாலும் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். நீங்கள் ஃபஸ்ட்டாகவே பார்த்துக்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஓல்டு வீடியோ பண்ணியிருந்ததில் அப்போ வீடியோ பண்ணியிருந்தப்ப டைட்டில் வச்சது top break out stock chart stock on radar today swing trading Tamil தான் இங்கே டைட்டில் வச்சுருந்தேன். அண்ட் சேம் டைம் இந்த வீடியோமே நான் அப்லோட் பண்ணது 18 செப்டம்பருக்கு தான் இந்த வீடியோமே நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். வெறும் ஜஸ்ட் இங்கே 2 வீக்ஸ் தான் இருக்குது. ஏன்னா இருந்தாலுமே நம்ம ஸ்டாக் பார்த்தீங்கன்னா மினியர் டார்கெட் ஹிட் மீன்ஸ் டார்கெட் ஹிட் ஆயிடுச்சு. இப்பயுமே ஒரு சேம் லெவலில் கீழே தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. நான் சொல்லியிருந்த ஸ்டாக் நேமே இங்கேயுமே கிளியராக பார்க்க முடியும். தீபக் பில்டர்ஸ் அண்ட் இன்ஜினியர்ஸ் தான் இந்த ஸ்டாக்குமே. ஓல்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அப்போ நான் சொல்லியிருந்தப்போ ஓல்டு வீடியோவில் 166ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிடுச்சு. ஏன்னா அதே சேம் டைம் இப்பயுமே நம்ம ஸ்க்ரீனை டாட் வெப்சைட்டில் எங்கேயுமே கிளியராக பார்க்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா கரண்ட் ப்ரைஸ் ஒரு நியர் அபவுட் வந்து 169ல் தான் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஆல்ரெடி நான் சொல்ல மாதிரி தான் நம்ம டார்கெட் எப்பயும் இங்கே ஹிட் ஆகிடுச்சு. ட்ரேடர்ஸ், நான் இங்கே எதுவும் சும்மா உங்ககிட்ட ஃபேக்காக கதெல்லாம் விடல. எல்லாமே இங்கே யூடியூப்லேயே அஃபிஷியலாகவே இருக்குது. நீங்களே க்ராஸ் செக் பண்ணி கூட பார்த்துக்கலாம். நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த ஃபுல் வீடியோ தந்திருக்கேன். நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஓல்டு வீடியோவை நான் இங்கே மேக் பண்ணியிருந்தப்ப இங்கே கிளியராக பார்க்க முடியும். கம்பெனி இது மீன்ஸ் டெக்னிக்கல்ஸ் எப்படி இருக்குது அண்ட் சேம் டைம் ஃபண்டமெண்டல்ஸ்லாம் என்ன இருக்குது, அது எல்லாத்தையுமே நான் ஃபுல்லாகவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். அண்ட் டெக்னிக்கல்ஸும் நீங்கள் நல்லா கிளியராக பார்க்க முடியும். நான் ஃபுல்லாக இங்கே கிளியராக சொல்லியிருந்தேன். அது எல்லாமே இங்கே கிளியராக இருக்குது. அண்ட் சேம் டைம் இங்கே பார்க்குற இந்த டெக்னிக்கல்ஸ் இருக்குல்ல, இதை கிளியராக நோட் பண்ணிக்கிங்க. இப்போ நான் புதுசாக இங்கே டெக்னிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு போனாலும் இதே டெக்னிக்கல்ஸ் தான் இங்கேயுமே பார்க்க முடியும். ஏன்னா நான் ஒரு தடவை வந்து இங்கே சேட்டை மேக் பண்ணிட்டு இருந்தால் அதை அதே டைம் வந்து நான் மீன்ஸ் எடிட்லாம் பண்ணிட்டு இருக்க மாட்டேன். அதை அப்படியே தான் இங்கே பார்க்க முடியும். சேமாக இங்கே ஓல்டு வீடியோ எப்படி இருந்துச்சு அதில் இருந்த சேட் இங்கே பார்க்க முடியும். ரவுண்ட் சர்க்கிள் போட்டு ஒரு பிரேக் அவுட் அடிச்சு எல்லாம் பார்க்க முடியுது. அண்ட் சேமாக தான் இங்கேயுமே சேட் இருக்குது. அண்ட் சேம் டைம் நான் வீடியோ மேக் பண்ணியிருந்தேன், இங்கே டேட்டுமே உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். ஆல்மோஸ்ட் 18 செப்டம்பருக்கு தான் இங்கே நான் வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். அது இங்கே கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் 18 செப்டம்பருக்கு நம்ம என்ன நாள் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து இங்கே ஸ்டாக் பிரேக் அவுட் கிடச்சிச்சு. இது நல்லா கிளியராக பார்க்கலாம். இன்றைக்கி தான் 18 செப்டம்பர் ஆயிருக்கு. அண்ட் சேம் டைம் டார்கெட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ப்ரீவியஸில் இருந்த ஒரு ஹை ரெசிஸ்டன்ட் இருக்குல்ல, இங்கே தான் நான் டார்கெட் வச்சிருந்தேன். அண்ட் சேம் டைம் இந்த டார்கெட்டுமே இங்கே ஹிட் ஆயிருக்கு. அதுவுமே கிளியராக பார்க்க முடியும். மீன்ஸ் 18 செப்டம்பருக்கு நான் இங்கே வீடியோ மேக் பண்ணியிருந்தேன்னா நெக்ஸ்ட் டே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இங்கே கீழே இருக்குது. அண்ட் பாட்டம்லேருந்து இங்கே டார்கெட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஹிட் ஆயிருக்குது. வெறும் ஜஸ்ட்டு நல்லா கேளுங்க ட்ரேடர்ஸ், வெறும் ஜஸ்ட்டு இங்கே வெறும் நியர் அபவுட் ரொம்ப கம்மியாக இங்கே 4 டேஸ் தான் இருக்குது. 4 டேஸ்க்குள்ளேயே 10% இங்கே செம்மையான ரிட்டர்ன்ஸ் வந்து இங்கே கிடச்சிருக்கு. ட்ரேடர்ஸ், இந்த ரிட்டர்ன்லாம் சொல்ல போச்சுன்னா கம்மியான ரிட்டர்ன்லாம் இல்லை, அதுவும் 4 டேஸில் 10%லாம் ரொம்ப ரொம்ப அதிகமான ரிட்டர்ன். ஈவன் கம்பேரிசன் பண்ணுற மாதிரினா அதர் ஃபைனான்சியல் இன்ஸ்ட்ருமெண்ட்டில் நம்ம கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, இந்த மியூச்சுவல் ஃபண்டில் ட்ரேட் பண்ணியிருந்தாலும் சரி, இல்லை எஃப்டிலலாம் போட்டிருந்தீங்கன்னா இந்த வெறும் கம்மியான டைமுக்குள்ளே அதிகமான ரிட்டர்ன்ஸ்லாம் இங்கே கிடைக்கவே கிடைக்காது. இந்த வெறும் just one and only equity இது ஸ்டாக் மார்க்கெட்டில் மட்டும்தான். அதுவும் இங்கே கரெக்டாக பெஸ்ட்டான ஸ்டாக்கை வந்து நம்ம பிக் பண்ணால் மட்டும்தான் இந்த அளவுக்கு கம்மியான டைம் பீரியட்குள்ளேயே பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் எல்லாம், அதுவும் ஹை ரிட்டர்ன்ஸ் எல்லாம் பார்க்க முடியும். ட்ரேடர்ஸ், நான் இங்கே அனலைஸ் பண்ணுற மாதிரி நீங்களுமே எல்லாத்தையுமே ஃபுல் டீட்டெயிலில் அனலைஸும் பண்ணலாம் அண்ட் ப்ராஃபிட்டையுமே இங்கே மேக் பண்ண முடியும். என்னோட ஸ்டாக் மார்க்கெட் கோர்ஸுமே பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் வெறும் ஜஸ்ட் இப்போ 1000 தான் சேல் பண்ணிட்டு இருக்கேன். இதையுமே நீங்கள் பை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு டெஃபினட்டாகவே ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி லேர்ன் பண்ணால் உங்களுக்கு கண்டிப்பாகவே இது ஹெல்ப்பாக இருக்கும். மந்த்லி மெம்பர்ஷிப் இது வெறும் ஜஸ்ட் 299 தான் சேல் பண்ணிட்டு இருக்கேன். இதுலேயுமே நீங்கள் மந்த்லியில் மீன்ஸ் நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் ஜாயின் பண்ணலாம். அண்ட் சேம் டைம் அதிக பேர் வந்து இப்போ ரெக்கமெண்டேஷனாக பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது இயர்லி மெம்பர்ஷிப் தான். இது வெறும் ஜஸ்ட் நான் 3000 தான் சேல் பண்ணிகிட்ருக்கேன். 1 இயருக்கு 3000. இதுலேயுமே நீங்கள் டெஃபினட்டாகவே ஜாயின் பண்ணி பார்க்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் தந்திருக்கேன். வெறும் ஜஸ்ட் ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள். உங்கள் கேபிட்டலை க்ரோ பண்ண டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும். ட்ரேடர்ஸ், நான் இங்கே யூடியூப் மெம்பர்ஷிப்புமே உங்களுக்காக க்ரியேட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதுலேயுமே ஜாயின் பண்ணலாம் அண்ட் உங்கள் கேபிட்டலை க்ரோ பண்ண இங்கேயுமே டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும். என்னோட டெலிகிராம் வந்து சேனலுமே இருக்குது. பெஸ்ட்டான சேட்ஸ் எல்லாம் ஏதாவது இருந்துச்சுன்னா நான் அங்கேயுமே ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். நீங்கள் அதையுமே செக் பண்ணி பார்க்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் அது இதுவுமே லிங்க் இருக்குது. ட்ரேடர்ஸ், இந்த வீடியோவில் இவ்வளோ தான். நான் நம்புறேன் உங்களுக்கு இந்த வீடியோ டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும்னு. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம swing trading tamil சேனலை இப்போ வரைக்கும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணலன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கும் ஹெல்ப்பாக இருக்கும். நான் சொல்லியிருந்த இந்த தீபக் பில்டர் இன்ஜினியர் ஸ்டாக்ஸில் நீங்கள் எவ்வளோ ப்ராஃபிட் மேக் பண்ணீங்க டெஃபினட்டாக கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோஸில் வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலிசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோஸில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.